கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் பதிமூன்று ஆறு சொல்லுகிறது, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் திரளான நன்மைகளை கொடுத்தபடியினாலே நான் அவரை பாடிக்கொண்டே இருப்பேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். அனுதின ஜீவியத்திலே ஆண்டவர் நமக்கு திரளான நன்மைகளை கொடுத்திருக்கிறார். அவரை பாடுகின்ற சத்தம் நம்முடைய வீட்டிலே இருக்க வேண்டும் என்பதை குறித்து வேத வசனங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, அவருடைய இரக்கத்தை பாடுவேன், அவருடைய இரக்கத்தை பாடுவேன். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. எல்லார் மீதும் இரக்கம் பாராட்டுகிறவராக இருக்கிறார். எல்லாரையும் அரவணைத்துக் கொள்ள போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை நான் வழி தப்பி நடந்து அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவருடைய இரக்கம் பெரியது. அவருடைய இரக்கத்தினாலே நம்மை மீட்டுக் கொண்ட ஒரு சனமாய், ரட்சித்த ரட்சிக்கப்பட்ட ஒரு சனமாய் மாற்றி இருக்கிறார். எனவே நான் அவரை பாடிக்கொண்டே இருப்பேன் என்று கர்த்தருடைய வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, கர்த்தரின் கிருபைகளை என்றென்றைக்கும் பாடுவேன். ஆண்டவருடைய கிருபை பெரியது என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய கிருபை மகா பெரியது என்று வேதம் சொல்லுகிறது. கிருபை என்ற வார்த்தை தகுதியில்லாத எனக்கு ஆண்டவர் கொடுக்கிற மிகப்பெரிய ஈவு என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நான் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை. அந்த கிருபையை எண்ணி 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 நான் ஆண்டவரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடுகின்ற பொழுது ஆண்டவர் அதிலே பிரியமுடையவராக காணப்படுகிறார். அது மாத்திரமல்ல, ஒருவேளை மோசே பாடின பொழுது கர்த்தர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அழைத்து வந்த பொழுது பார்வோனின் சேனை அவர்களை துரத்தி கொண்டே வந்தது. ஒருவேளை அவர்களுக்கு எதிராக சமுத்திரம் காணப்பட்டது. ஜனங்கள் முறுமுறுத்தார்கள். ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் பேசினார்கள். மோசே கர்த்தரை நோக்கினார். ஆண்டவர் சொன்னார், உன் கையில் உள்ள கோலை நீ சமுத்திரமுகமாக நீட்டு என்று சொன்ன மாத்திரத்திலே அங்கே சமுத்திரம் இரண்டாக பிளந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வெட்டாந்தரையிலே நடந்து அக்கறைப்பட்ட காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் எகிப்தின் சேனைகளை நடு சமுத்திரத்திலே மூழ்கடித்து போட்டார் என்பதை குறித்து ஆண்டவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார் என்று சொல்லி அவர் குதிரைகளையும் குதிரை வீரர்களையும் அவர் நடுக்கடலிலே தள்ளினார் என்று மோசே பாடுகின்ற ஒரு பாடலை குறித்து நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பாவம் என்னும் அடிமைத்தனத்திலிருந்து அவர் சிலுவையிலே சிந்தின ரத்தத்தினாலே நம்மை ரட்சித்திருக்கிறாரே, நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறாரே. அந்த அனுபவத்தை பெற்றுக் கொண்டிருக்கிற நாம் அவரை குறித்தே பாட வேண்டும் என்பதை குறித்து, அவருடைய ரட்சிப்பை குறித்து பாட வேண்டும், அவருடைய விலையேறப்பட்ட ரட்சிப்பை குறித்து பாட வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நெருக்கத்தின் மத்தியிலே, வேதனையின் மத்தியிலே, உபத்திரவத்தின் மத்தியிலே, நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். அவர்கள் அப்படி பாடின பொழுது அங்கே இருந்த இடம் அசைந்தது, எல்லாருடைய கட்டுகளும் கலந்து போயிற்று. ஆண்டவன்மாரே, நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அவனும் அவன் வீட்டாரும் ரட்சிக்கப்பட்டார்கள் என்பதை குறித்து வேத வாக்கியம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ ஆவியோடும் கருத்தோடும் உண்மையோடும் கர்த்தரை பாடுகின்ற பொழுது நீ இருக்கின்ற இடம் அசைகின்றது. ஆண்டவர் அநேக ஆத்துமாக்களை ரட்சித்துக் கொள்ளுகிறார். அவர் ரட்சிப்பதற்காக இந்த உலகத்திற்கு வந்த நோக்கம், நீங்களும் நானும் பாடுகின்ற பொழுது, பரிசுத்தத்தோடு கூட பாடுகின்ற பொழுது, ஆவியில் நிறைந்து பாடுகின்ற பொழுது ஆண்டவர் மகிமையான காரியங்களை செய்கிறார். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். நமக்கு மாத்திரமல்ல, ஆண்டவர் அநேகரை மீட்டுக் கொள்ளும்படியாய், அநேக ஆத்துமாக்களை ரட்சித்துக் கொள்ளும்படியாய் பாடிக்கொண்டே இருப்போம். ஆண்டவர் ஒரு பெரிய அசைவை உண்டு பண்ணுவார். ஆண்டவர் ஒரு பெரிய எழுப்புதலை தருவார். அநேக ரட்சிக்கப்பட்டு தேவாலயத்தை நோக்கி ஓடி வருகின்ற அந்த தரிசனங்களை கொடுப்பார். ஆண்டவரே அதை நிறைவேற்றுவார். விசுவாச வாழ்க்கையிலே நான் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் நான் எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பேன் என்ற வார்த்தையின்படி எப்போதும் பாடிக்கொண்டே இருப்போம். அவர் நன்மைகளினாலும் ஆசீர்வாதங்களினாலும் ஆத்துமாக்களினாலும் உங்களை பலமாய் நிரப்புவார். அவர் உங்களை மகிழ்ச்சியோடு கூட நடத்தி செல்வார். ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவர் யார் என்ற வார்த்தையின்படி யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்றிருக்கிறார்கள் அவருடைய மகத்துவங்களை பாடி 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 அந்த இடம் முழுவதையும் அசைய பண்ணும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். ஆண்டவருடைய வல்லமை பாடுகின்ற பொழுது ஜனங்களுக்குள்ளே வெளிப்படட்டும். ஆண்டவரே, அன்றைக்கு சிறைச்சாலையில் உள்ள அநேகருடைய கட்டுகள் கலந்து போயிற்று. அதே வண்ணம் பாவ கட்டுகள், சாப கட்டுகள் பாடுகின்ற பொழுது கலந்து போக பண்ணும்படியாய் ஜனங்களுக்குள்ளே ஒரு ரட்சிப்பு உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அதற்காக உம்மை அறிந்த ஜனங்கள், கிருபையை பெற்றவர்கள், கிருபையை என்றென்றைக்கும் பாடவும், இரக்கத்தை குறித்து பாடவும், நன்மையை குறித்து பாடவும் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. அதன் மூலமாய் உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். எங்களை தாழ்த்துகிறோம், தொடர்ந்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.